நடிகர்னால நடிகை, நடிகைனால நடிகர், இவங்களோட அந்த அந்த புற வாழ்க்கை ரொம்ப அசிங்கமானது. பல பேர் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Jayam Ravi, Dhanush, G V Prakash divorce. இப்படி எல்லாம் என்ன காரணம்னா இவர்கள் பல பெண்களோடு தொடர்பு. நடிகர்கள் நடிகைகள்னா நடிகர்களோட எப்பவுமே தொடர்பு வரத்தான் செய்யும், இது தவிர்க்க முடியாது. ஆனால் அது அரசியலுக்கு எடுபடாது. விஜய் சங்கீதாவோட இல்லை, இப்படி ஏதாவது கிசு கிசு விஜய் சங்கீதா டைவர்ஸ், இப்போ ஏதோ சர்ச்சை இருக்குது குடும்பத்துக்குள்ள. விஜயே விஜய் பையனை ப்ரொமோட் பண்ணல. அந்த அம்மா போய் இந்த இலங்கை தமிழர் லைக்கா சுபாஸ்கரன் மூலம் ஒரு படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த படம் ஷூட்டிங் கீட்டிங்க ஓப்பனிங் பூஜைக்கெல்லாம் விஜய் போன மாதிரியே தெரியல. சங்கீதாவுக்கு நீ அரசியலுக்கு போகாத, சொத்து பூரா கரைஞ்சு போயிடும், நீ ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கிறதுக்கு லேட் ஆகும், எம்ஜிஆருக்கே பத்து வருஷம் ஆச்சு, நீ பத்து வருஷமா படம் ஓடாது. இப்படி விஜய் குடும்பத்துக்குள்ள ஒரு சூறாவளி அடிக்குது. அப்பாவையும் மகனையும் இந்த குடும்பம் தள்ளி வச்சிருச்சு, சங்கீதா குடும்பம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
த்ரிஷா அவர்கள் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய ஒரு செய்தி மிகப்பெரிய வைரலாகியிருக்கு. விஜய் அவர்கள் த்ரிஷாவை கூட்டிட்டு வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.
நடிகர்னால நடிகை, நடிகைனால நடிகர், இவங்களோட அந்த அந்த புற வாழ்க்கை ரொம்ப அசிங்கமானது. பல பேர் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி ஏதோ டைவர்ஸுங்கிறாங்க, தனுஷு, ஜிவி பிரகாஷ் டைவர்ஸ். இப்படி எல்லாம் என்ன காரணம்னா இவர்கள் பல பெண்களோடு தொடர்பு, பல பெண்களோடு தொடர்பு. நான் பெண்களை எப்பவுமே சொல்லக்கூடாது. பல பெண்கள், பெண்களுக்கு பல ஆண்களோடு தொடர்பு, நான் அதை எப்பவுமே நான் சொல்கிறது இல்லை, பெண்களை சொல்லக்கூடாது. எனக்கு பாப்பா மோகன் அறிவுரை சொல்லியிருக்கார், வழக்கறிஞர் பாப்பா மோகன். ஏன்னா நடிகளாக இருந்தாலும் நான் விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தேன். வேண்டாம், பெண்களே அவங்க சமூகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத அங்கம், அதனால் சரியோ தவறாக விமர்சனம் பண்ணாதீங்கன்ட்டு அதனால் நான் விட்டேன். அப்போது இந்த பெண்கள் வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. அப்போது இந்த இந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். பல நடிகர்கள் வீட்டு பெண்கள் நடிக்க வந்துடுறாங்க, பல கிசு கிசு வருது, பல பேரோட தொடர்பு. ராதிகா மேலே இல்லாத கிசு கிசுவா, குஷ்பு மேலே இல்லாத கிசு கிசுவா, எல்லாம் அரசியல் வந்திருக்காங்க. ஆ அப்போது நடிகர்கள் நடிகைகள்னால் நடிகர்களோட எப்பவுமே தொடர்பு வரத்தான் செய்யும், இது தவிர்க்க முடியாது. ஆனால் அது அரசியலுக்கு எடுபடாது. நீங்கள் எம்ஜி எல்லா கிசு கிசுகளையும் நீங்கள் ரா ராத்திரியில் தான் வச்சுக்கணும். எம்ஜிஆர் ஜெயலலிதா கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிட்டார். ஜானகி இருக்கும்போதே, ஜானகி இருக்கும்போதே ஜெயலலிதாவை, ஏன்னா ஜானகியை விட ஜெயலலிதா கிளாமர், ஜெயலலிதா கூட்டம் கூடும். ஜெ எம்ஜிஆர் ஜெயலலிதா போனால் எம்ஜிஆர் கூட்டம் கூட்டத்தை விட ஜெயலலிதா பார்க்க வர கூட்டம் வருது, பெண்கள் கூட்டம் வரும்.
அப்போ எம்ஜிஆர் முடிவு பண்ணிட்டார் கல்யாணம் பண்ணணும்னு. அப்போ மூத்த தலைவர்கள்லாம் சொன்னாங்களாம், தவறு பண்ணிடாதீங்க, ரெண்டு பொண்டாட்டிக்காரன் நம்மளால ஏற்றுக்க மாட்டான். எப்படி இது ரெண்டாவது ரெண்டாவது பொண்டாட்டி, தலைவர் ரெண்டாவது பொண்டாட்டியோடு வரேன்னா பொம்பளைங்க வரமாட்டாங்க, பொம்பளைங்க வரமாட்டாங்க.
ம்.
கணவன் மனைவினா பெண்கள் வந்து பார்ப்பாங்க. இவர் ரெண்டாவது பொண்டாட்டியோடு வர்றாருன்னா மானம் கெட்டவன். ஏன்னா தன்னுடைய கணவன் ஒழுக்கமாக இருக்கணும்னு ஒவ்வொரு பெண்ணும் நினைப்பான் இல்லையா? தான் அப்போ ரெண்டாவது பொண்டாட்டியை ஏற்றுக்கொண்டு வந்தா அப்போ தன்னுடைய கணவனும் ஏண்டி தலைவனை ரெண்டு மணிக்கு வச்சுக்கிட்டாண்டி போடி என் தலைவன், நானும் ஒரு சின்ன வீடு வச்சுக்கிறேன். இந்த கலாச்சார சீரழிவு வந்துடும். அதனால் அன்னைக்கு மூத்த தலைவர்களாக இல்லை தயவுசெய்து வேண்டாம் அப்படி தடுக்கப்பட்டது. இதுதான் தமிழ்நாடு அரசியல்.
ம்.
நீங்கள் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கென்னடி ஜாக்குலின் கென்னடி ஜாக்குலின் படம் இல்லாத அமெரிக்க வீடுகளே கிடையாது.
ம்.
அவ்வளவு பெரிய அந்த அந்த குடும்பத்தை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய பூராம வந்து தன் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக நினச்சான் அரசியல் தலைவராக கென்னடியும் ஜாக்குலினும். ஆனால் அமெரிக்காவில் கற்புங்கிற ஒரு விஷயமே இல்லை, செக்ஸுங்கிற ஒரு விஷயமே ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணுக்கு விரும்பினா நீங்கள் ஒரு உறவு வச்சுக்கலாம், அது பெரிய விஷயமா அந்த நாட்டில் ஓரினை சேர்க்கையாளர்கள் நாடு அங்கீகரிக்குது. அதனால் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் கென்னடி செத்து போயிட்டார், சுட்டு கொண்டுட்டாங்க. ஜாக்குலின் ஒனாசிஸ்னு ஒரு கப்பல் கம்பெனி அதிபரை ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொம்பளை. என்ன தெரியுமா நடந்தது அமெரிக்காவில்? ஜாக்குலின் படத்தெல்லாம் தூக்கி தெருவில் போட்டான்.
ம்.
கார்பரேஷன் வண்டி சுத்தம் பண்ணுறதுக்கு பல நாள் ஆயிருக்கு. எல்லா வீட்லேயும் குப்பை கிடந்துன்னா அந்த போட்டோ தூக்கி தெருவில் போட்டான்னா அப்போ அந்த மக்கள் ஏற்றுக்கல. இவன் யாரோட போகிறான், இவன் யாரோட போகிறான், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அப்போ என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்கர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இதே நிலைமை தான் விஜய் சங்கீதாவோட இல்லை. நீங்கள் அந்த திரிஷாவுக்கு இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, கீர்த்தி சுரேஷுக்கு ஒரு முப்பது இருக்குமா? ஆ இப்படி ஏதாவது கிசு கிசு விஜய் சங்கீதா டைரி இப்போ ஏதோ சர்ச்சை இருக்குது குடும்பத்துக்குள்ளே. ஏன்னா விஜயே விஜய் பையனை ப்ரொமோட் பண்ணல. அந்த அம்மா போய் இந்த இலங்கை தமிழர் லைக்கா சுபாஸ்கரன் மூலம் ஒரு படத்துக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த படம் ஷூட்டிங் கீட்டிங்க ஓப்பனிங் பூஜைக்கெல்லாம் விஜய் போன மாதிரியே தெரியல. ஆ சங்கீதாவுக்கு நீ அரசியலுக்கு போகாத, சொத்து பூரா கரைஞ்சி போயிடும், ஆ இருக்கிற பணம் பூரா காலியாயிரும், நீ ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கிறதுக்கு லேட் ஆகும். எம்ஜிஆருக்கே பத்து வருஷம் ஆச்சு, நீ பத்து வருஷமாக படம் ஓடாது. இப்படி ஒரு விஜய் குடும்பத்துக்குள்ளே ஒரு சூறாவளி அடிக்குது. விஜய் உடைய மைத்துனர், விஜய் சங்கீதாவுடைய அப்பா இவங்கெல்லாம் விஜயுடைய குழந்தை பையனும் பொண்ணுக்காக பல கோடி ரூபாய்களை லண்டனில் முதலீடு செய்யப்பட்டது சங்கீதா விருப்பத்தின் பேரில். இதுதான் முதல்ல சந்திரசேகர் இந்த குடும்பத்துக்குள்ளே இல்லை. சந்திரசேகர் நீங்கள் இந்த குடும்பத்தை முரண்பாடா குடும்பத்துடைய வெளியேறிட்டார். அப்பா மகனை பார்க்கறதில்ல, மகன் அப்பனை பார்க்கறது இல்லை. ஏதோ ஒரு சின்ன ஒரு இங்கே கடை வாங்கிட்டு கொடுக்க முடியல, ஜப்தி மண்டக்கு வந்துட்டானுங்க எஸ்ஐசி வீட்டில். அப்போ இந்த நிலங்கள், சொத்து, காம்ப்ளெக்ஸு எல்லா வாடகையும் யார் கண்ட்ரோலில் போயிடுச்சு? சங்கீதா கண்ட்ரோலில் போயிடுச்சு. சங்கீதாவுடைய அப்பா கண்ட்ரோலில் போயிடுச்சு, சகோதர கண்ட்ரோலில் போயிடுச்சு. மகனை ஒரு பொலிட்டிக்கல் லீடராக உருவாக்கலான்னு தான் விஜய் மக்கள் இயக்கம்னு ஆரம்பித்தார். அப்போ அப்பாவையும் மகனையும் இந்த எப்பவுமே நடக்கத்தான் செய்யும். இந்த குடும்பம் தள்ளி வச்சிருச்சு சங்கீதா குடும்பம். ஏன் சங்கீதா குடும்பம் டாமினேஷன் பண்ணணும் அப்படின்னா எஸ்ஐசி உள்ளே இருக்கக்கூடாது. சந்திரசேகர் அதை கெடுப்பார். டேய் அவங்க தப்பாக போகிறாங்கடா, மகனுடைய நலன் சார்ந்து சொல்லுவார். அப்போ மனைவியா அப்பாவா, மாமனாரா அப்பாவா, இந்த பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை வந்தனால முழுக்க மனைவி மனைவி மைத்துனர் மாமனார் கட்டுப்பாட்டில் எல்லா சொத்துக்களும் குழந்தைங்க எதிர்காலத்துக்காக பல்வேறு நாடுகளில் முதலீடு செய்யப்பட்டது. அந்த பையன் கனடாவில் படித்தான். அங்கே இருக்கிற ஒரு இள சங்கீதாவுடைய உறவினர் வீட்டில் தான் தங்கி படித்தான். எங்கே? கனடாவில். இந்த பொண்ணு அப்படி தான். இப்படி முழுக்க விஜயினுடைய வருமானத்தை, விஜயினுடைய எல்லா ஆஸ்திகளையும் சங்கீதா குடும்பம் அண்டர்டேக் பண்ணிருச்சு. இப்போ என்ன சண்டைனா, அரசியலில் பண்ணணும், பணம் வேணும், நான் அப்போ சொத்தெல்லாம் விற்று தரமாட்டேன். லதா ரஜினிகாந்த் பஞ்சாயத்து அதே தானே, நான் சொத்தெல்லாம் விற்று தரமாட்டேன்.
ம்.
அப்போ நீ படம் நடித்து பணத்தை வச்சு அரசியல் பண்ணிக்க. அதுதான் அவர் எனக்கு ரெண்டு வருஷம் கொடுங்க, நான் ஒரு முந்நூறு நானூறு கோடி ஐநூறு கோடி பணத்தை சேர்த்து அரசியல். இதுதான் இவர் ரெண்டு வருஷத்துக்கான காரணம். இருபத்தாறு வர்றதுக்கு என்ன காரணம்னா, பொண்டாட்டி வகையில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி எல்லாம் லண்டனில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாம் சங்கீதா கூட இருக்குது. டாக்குமெண்ட் பூரா பத்திரம் படுகாடு பூரா. அப்போ நீ இப்போ அரசியல் பண்ணினா தெருவுக்கு வந்துடுவ. லதா ரஜினிகாந்த் சேஃபாக பாதுகாத்து வச்சிருக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும். தனுஷு செலவு பண்ணி படம் எடுத்து தெருவுக்கு வந்துடுவான்னு தான் புருஷனே வேண்டாரு, பிள்ளைய காப்பாற்றுது. ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரஜினிகாந்துடைய பேரன்னா குறைஞ்ச ஆளுக்கு ஆயிரம் கோடி ரூபா இருக்கணும் அவன் லைஃப் ஸ்டைலுக்கு.
தனுஷ் என்ன பண்ணுவார்? படம் எவனும் எடுக்கவில்லை, இவரே படம் படம் எடுப்பார். எடுத்தால் ஒரு ஒரு படத்துக்கு நூறு கோடி ரூபா லாஸ் ஆகும். அவர் பட்ஜெட்டு குறைஞ்ச நூறு கோடி படம் எடுக்கணும். அவரே டைரக்டர், அவரே ப்ரொடியூசர், அவரே நடிகர். நூறு கோடி போகும். படம் ஓடுதும் இல்லை ஓடாது, நூறு கோடி முடிஞ்சுது. அடுத்து இன்னொரு படத்துக்கு நூறு கோடி. ஏவிஎம்மே படம் எடுக்கிறது நிறுத்திட்டான்.
ம், ம்.
பெரிய ஜாம்பவான் யார்? ஜெமினி சினிமா வாசன் ஜூனியர் விடலாம் பத்திரிக்கை, அவரே பல கட்டடத்தை விற்று விட்டார்.
ம்.
நீங்கள் மா மாரி சோழனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பில்டிங் அதெல்லாம் விற்று விட்டாங்க. இப்போ சீனிவாசன் அமைதியாக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கார். ஜெமினி சினிமா எடுக்காத படமே இல்லை. அப்போ இதெல்லாமே அனுபவம் யாருக்கு? சங்கீதாவுக்கு. சங்கீதா என்ன நினைக்குது? நிறைய பேர் சொல்லுவானல்ல, நிறைய பிஆர்ஓக்கள். ரெண்டாவது சங்கீதாவுடைய ம குடும்பம் பூரா இலங்கை தமிழர் குடும்பம், ரொம்ப ஷார்ப்பான குடும்பம். அப்போ அரசியலுக்கு போனால் திமுக அண்ணா திமுக பல ஆயிரம் கோடி இறக்குவான்.
ம். விஜய் எதிர்த்து.
ஆ ஏன்னா அவனோட ஆளுங்கட்சி சம்பாரிச்சு வச்சிருக்கான். ஒவ்வொரு அமைச்சருமே ஆயிரம் கோடி கம்மி இல்லாத அமைச்சர் தான் அங்கே உட்காருக்கான். முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தையாயிரம் கோடி வச்சிருக்கான். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் ஆயிரம் கோடியோடு உட்கார்ந்துருக்கான். அப்போ நீ எப்படி அரசியல் பண்ண போற? உனக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரம் கோடியாக வேணும். ஆயிரம் கோடி சொத்தை தான் விற்க போற. சொத்தை விற்றா அவனுக்கு படம் ஓடுமா? நீ திருப்பி ஆயிரம் கோடி சேர்த்த முடியுமா? முடியாது. எம்ஜிஆரை விட ஒரு ஜாம்பமாக இல்லைங்க. அரசியல் ஆரம்பிக்கும் போது காசு எழுபத்தி ஏழில் கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முந்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சு வருஷம் அவர் போராட்ட காலம், காசே இல்லை. சத்யா சூர்யா கொண்டு சேலம் செட்டியார் அடமானம் வைக்கிறார். வச்சு கொடுத்தது யார் தெரியுமா? எம்ஜிஆர் வக்கீல் கே சுப்பிரமணியம். ஆ ஏன் அப்போ யாரை பார்த்தாலும் கடை வாங்குவார். பிஎஸ்சி அப்துல் ரஹ்மான்கிட்ட மது மதுசூதனை அனுப்பி ஐம்பது லட்ச ரூபா கடை வாங்குறாரு. அந்த நன்றி கடனுக்காக தான் ஒன்றே சொல்வான் ஒன்றே செய்வான் அவனே அப்துல் ரஹ்மானாம் அந்த படத்தில் பாட்டு வைக்கிறார். ஆ இப்படியெல்லாம் கடன் வாங்கி எம்ஜிஆருக்கு அந்த நிலைமை. எழுபத்தி ஏழு ஆட்சி பிடிக்கிறார். படம் எடுக்கும் அதே நிலைமை தான். நாடோடி பண்ண ஆ பல லட்சத்தை வாங்கி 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 போட்டு படம் முடியல, ஓடிட்டே இருக்கு. படம் ஓடுனா மன்னன், ஓடலைனா நாடோடி. இப்படி ஒரு நிலைமையில வந்தது. ஆரம் வீரப்பன் எங்கள் ஆளை விடுங்க நான் கிளம்பி போகிறேன்ட்டார். ஏன்? பல பேர் கணக்காரர்கள் ரோட்டில் நடக்க விட மாட்டேங்கிறான், நீங்கள் அதை பற்றி கவலையே இல்லாமல் அடுத்த படத்துக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதனால் ஆள் இதுதான். அப்போது இவ்வளவு பிரச்சனையும் விஜய்க்கு இருக்கு. அப்போ இதை இதை தாண்டி தான் அரசியலுக்கு வரணும்.
திமுக அண்ணா திமுக ரெண்டு பேரும் எப்படி டைனோசர் பழங்கொண்ட யானையாக இருக்கான். அவனை எதிர்த்து வரக்கூடிய அளவுக்கு குறைஞ்சதை நீங்கள் ஒரு ஒரு ரெண்டாயிரம் கோடியாக வச்சுட்டு தான் நீங்கள் க களத்தில் இறங்கணும்.
ம்.
சும்மா மணி பரிசு காலி பரிசு வச்செல்லாம் பண்ண முடியாது. இன்னும் காலி பரிசை வச்சு நீங்கள் அரசியலுக்கு இறங்குனீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. எல்லாம் ப ப பர்சு பொட்டச்சிட்டு இருக்குது ஒவ்வொருத்தங்கிட்டையும். திமுக அண்ணா திமுக எல்லாம் சாக்கு மூட்டை வச்சுருக்கான்.
ம்.
இந்த தேர்தலில் அண்ணா திமுக ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணான் ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு. திமுக நூறு கோடி ரூபா. ஸ்ட்ராட்டஜி வகுக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நானூறு கோடி ரூபா ஒரு ஃபீஸை லீகலாக கொடுத்து பார்த்தீங்களா?
ம்.
விஜய் ரெண்டு படம் எடுக்கணும், வர ஆறு மாதத்துக்கு ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு இரநூ நானூறு கோடி தான், நாலு நூறு கோடி ரூபா சம்பளம் போட்டால் நாலு படம் நானூறு கோடி ரூபா பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இதை மீண்டு வருவாரா? அப்படி வரலைன்னா விஜய் அரசியல் பரபரப்பாக பேசப்படுகிற விஜய் அரசியல் முதல் தேர்தலையே புஷ்ஷுன்னு போயிடும்.
ம்.
நீங்கள் கீர்த்தி சுரேஷ், திரிஷா எத்தனை வேறு வேணால் கால களம் இறக்கி நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும். அவங்களாம் கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க? தேர்தலில் தோத்தா அரசியல் கிளாமர் போயிடும்.
ம்.
ஜெயிச்ச முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா இவர்களுக்கு மரியாதை வரும். நீங்கள் விஜய்க்கு ஆதரவாக அரசியலுக்கு போயிட்டீங்கன்னா வேறு ப்ரொடியூசர் கீர்த்தி சுரேஷையோ திரிஷாவையோ சேர்த்த மாட்டான். ஏன்னா உங்களுக்கு அரசியல் முகாம் வந்துருச்சு. நல்லா போயிட்டு இருந்த வடிவேலு அரசியலுக்கு போன பிறகு என்னாச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பதினாறு பதினொன்று இருபத்தொன்று ஜெயலலிதா மரணம் அடைகிற வரை அஞ்சு வருஷம் ஆளே காணும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நடந்ததா? விஜய் வடிவேலை பார்த்தாலே சிரிப்பான். வடிவேலுக்கு ஒரு மணிக்கு சம்பளம் பல கோடி சம்பாதிச்சார். ஆனால் அரசியலுக்கு போனார், விஜயகாந்துக்கு சண்டை பிடிச்சார், திமுக மேடையில் ஏறினார், வடிவேலை கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லை. நடந்ததா?
ம்.
அப்போது நீங்கள் ரொம்ப நாள் கீர்த்தி சுரேஷையும் திரிஷாவையும் வச்செல்லாம் அரசியல் பண்ண முடியாது. அரசியல் பண்ணுறதுக்கு அடிப்படை தத்துவம் வேணும், அடிப்படை ஆட்கள் வேணும். அதிமுக திமுகவை தூக்கி நிறுத்துறதுக்கு பல புஸ்ஸி ஆனந்த் இருந்தாங்க. ஆ திமுகவை தூக்கி நிறுத்துறதுக்கு அண்ணாவுக்கு பின்னாடி நெடுஞ்செழியன், அன்பழகன், மதியழகன், என்வின் சோமு, இப்படி பல பேர் இருந்தாங்க. எம்ஜிஆரை தூக்கி பிடிக்கிறதுக்கு எஸ்டிஎஸ்சி பண்ருட்டி ராமச்சந்திரன், K R M Veerappa, K A Krishnasamy, Tiruppur Manimaran, Kovai Thambi, இப்படி பல பேர் இருந்தாங்க.
ஆரம்பிரப்ப
இப்போ விஜய்க்கு ஒரே ஒரு புஸ்ஸி ஆனந்தை தவிர ஒன்றையும் காணும். பல பேர் புஸ்ஸி ஆனந்த் வேணும். திருமாவளவனை எடுத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு எத்தனை பேர் உயிர் செத்து போயிருக்கான், உயிர் தியாகம் பண்ணியிருக்கான். இப்போ ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்கன்னா இந்த கட்சி எத்தனை ஆண்டு காலம் போராட்டம். ஆ திருமாவளவன் எத்தனை கூட்டம் பேசியிருப்பார் ராத்திரி பகலா. வைகோ கதையை எடுத்து பாருங்க, பொடா குடிச்சு ஜெயிலில் உள்ளே போட்டுருச்சு, வேலூர் ஜெயிலில் கிடந்தார். ஆ பார்க்கறக்க வாஜ்பாயிட்ட செல்வாக்கான ஆள், அத்வானிட்ட செல்வாக்கான ஆள் யார்? வைகோ. பிரபாகரனுக்கு நெருக்கமான ஆள். எவ்வளோ பெரிய கிளா பெரிய பொலிட்டிக்கல் கிளாமர் இது. கீர்த்தி சுரேஷ், திரிஷா கிளாமர்லாம் அவ்வளோ பெரிய கிளாமர். ஏகே பன்னீர்செல்வமோட இருப்பார் வைகோ. போட்டில் போனார். எங்கே? இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் கல்ல மண்ணை தூக்கி இலங்கைக்கே போனார். ஒரு சீட்டுக்கு அறிவாலயத்தில் துண்டை விரித்து படுத்து கிடக்கார். மகனுக்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்காக என்ன பண்ணுறாரு? எவ்வளோ தமிழ்நாட்டு முதலமைச்சராக பார்க்கப்பட்டவர். ஜெயலலிதா சொல்லுச்சு, திமுக உடைச்சிட்டீங்க, நீங்கள் எதிர்கட்சி, நான் ஆளுங்கட்சி, இனிமேல் திமுக அரசியல் உங்களுக்கு தான் வரும், நான் அண்ணா திமுக அரசியல் வச்சுருக்கேன், நீங்கள் திமுக அரசியல் தொடர்ந்து கருணாநிதி எதிர்ங்க, நீங்கள் ஆளுங்கட்சி நான் எதிர்கட்சி, நான் எதிர்கட்சியானால் நீங்கள் ஆளுங்கட்சி ஆயிடுவீங்க. யார் சொன்னா? ஜெயலலிதா சொல்லுச்சு. அப்போது வைகோ இன்னைக்கு என்ன ஆனாரு? இதுதான் விஜய்க்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை, தலைக்கு மேலே தொங்குற பிரச்சனை, கத்தியா தொங்குற பிரச்சனை, சுற்றும் இருக்கிற பிரச்சனை, இதையெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, புஸ்ஸி ஆனந்த் கூட பிரச்சனை. புஸ்ஸி ஆனந்த் தன்னை தன்னுடைய கட்டுப்பாட்டில் விஜய் இருக்குன்னு நினைக்கிறாரு. ஆ சங்கீதா குடும்பம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்பா தான் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறாரு. திரிஷா தான் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறது. இதெல்லாம் வரத்தான் செய்யும். அப்போ இத்தனை பேரை அவர் கண்ட்ரோலில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு மாஸ் சீமான் நினைக்கிறாரு, விஜய் நம்ம கூட வந்தால் நம்ம கோல் விளையாண்டரலாம், ஆ நம்ம அடித்து போயிடலாம் நினைக்கிறாரு. அண்ணாதிமுக இப்போ என்ன நினைக்குது? வீக்காக இருக்கும், விஜய் வந்தால் எல்லாம் மற மறைஞ்சிரும். விஜய் ஆதரவு செல்லூர் ராஜு, ஏன் திண்டுக்கல் சீனிவாசன், ஏன் எல்லாம் என்ன
எஸ்பி வேலுமணி, இப்போ இபிஎஸ் கூட.
தம்பி வா, விஜய் வந்தால் இந்த குழப்பமெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஒரு காலத்தில் ரஜினிக்கு இதே மாதிரி தான் இருந்தது. ரஜினிக்கு நானே பார்த்தேன் க சேப்பாக்கத்தில், அண்ணன் ரஜினியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் டாக்டர் கலைஞர். ஏண்டா கருணாநிதி எப்போ அரசியலுக்கு வந்தார்? யார் ஆதரவு பெற்ற வேட்பாளரா? ஆ ரஜினி ஆதரவு பெற்ற வேட்பாளரா? யார்? ரஜினி ரசிகர் எழுதுனா.
ஊருக்கு ஆயிரம் ரசிகர் இருந்தான், ரஜினி ரசிகர் மன்றம் இருந்தது, திமுகவோட இருந்தது. இது தேவைப்பட்டது அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு அதே நிலைமை விஜய்க்கு. விஜய் இதை எப்படி மீண்டு வர போகிறாரா, இல்லை எங்கே சகதிக்குள்ளே மாட்ட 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 போகிறாரு? எங்கே மாட்டாரா கதை முடிஞ்சது. வைகோ போல கதை முடிஞ்சது. வைகோ தான் உதாரணம், வேறு எதுவுமே இல்லை. திமுக எதிர்த்து வளர்ந்து வந்தவர் கிளைக்கழகம் வரைக்கும் ரெண்டாக பிளந்து ஒம்பது மாவட்ட செயலாளர். டெல்லிக்கு போனார், ஆட்சி பிடிச்சாரு, ரெண்டு எம்பி வந்தாங்க, மத்திய அமைச்சர் ஆனார். கடைசியாக என்ன ஆச்சு? காணோம். அப்போது இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ம்.
விஜய் கட்டுப்படுத்துவதற்கு இத்தனை சக்திகள் முயற்சி பண்ணுது. இத்தனை சக்திகளையும் விஜய் கட்டுப்படுத்துவாரா, இல்லை இந்த சக்திகள் விஜயை கட்டுப்படுத்துமா என்பதுதான் விஜய்க்கு நிற்கக்கூடிய தலையாய பிரச்சனை.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.